உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, கணபதி எனும் சொல்லிலே கா என்பது ஞானத்தை குறிக்கிறது, ந என்பது ஜீவர்களின் மோட்சத்தை குறிக்கிறது, பதி எனும் பதம் தலைவன் என பொருள்படுகிறது. அதுதான் கணபதி. அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர உங்களுக்கு சொர்க்கமயமான வாழ்க்கை நில உலகத்திலே அருள் புரிகின்ற சக்தி விநாயகருக்கு உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 9/2/2025, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி தை மாதம் 27வது நாள், வாராக துவாதசி, நெல்லை நெல்லையப்பர் கோவை பாலதண்டாயுதபாணி, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் பவனி, திருசேரை சாரநாதர் சூர்ணா அபிஷேகம், அரிவட்ட நாயனார் குரு பூஜை, துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, திதி துவாதசி இரவு 8:47 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை இரவு 7:17 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி viruchagam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், திருமணத்திற்கு பின்பு சண்டை வராமல் இருக்க. திருமணம் பேசும் பொழுதே ஜாதகம் பார்த்துதான் செய்கிறோம். ஆனால் என் மகள் மகிழ்ச்சியாக வாழவில்லை, என் மகன் மனைவியால் மனம் நொந்து போகின்றான் என்று அங்காலைக்கும் பெற்றோர்களை அன்றாட வாழ்வில் எல்லா இடங்களிலும் நாம் காணுகின்றோம். அந்யோன்ய தாம்பத்திய உறவு உள்ள தம்பதிகள் மிக குறைவு. திருமணத்திற்கு பின்பு கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு வருவது ஜாதகத்தால் மட்டும் இல்லை, பேராசையிலும் தான். இப்படிப்பட்ட பேராசைக்கு பரிகாரமே கிடையாது. அதற்கு சட்டம்தான் பரிகாரம். நீதிமன்றத்தில் தான் அது கிடைக்கும். பெண் வீட்டாருக்கு மணமகன் வீட்டார் நீங்கள் பெண்ணுக்கு என்ன போடுவீர்கள் என்று கேட்பார்கள். இத்தனை பவுன் நகை போடுவோம் என்பார்கள். பதிலுக்கு மணமகன் வீட்டாருக்கு பெண்ணுக்கு நீங்கள் என்ன போடுவீர்கள் என்றால், நாங்கள் பெண் கொண்டு வந்த நகையை எடை போடுவோம் என்பார்கள். அடுத்ததாக நல்ல ஜாதகத்தை தேர்வு செய்யாமல் ஜாதகம் அமையப்பெற்றவர்களுக்கு மனம் முடித்து கொடுத்தால் திருமணத்திற்கு பிறகு சண்டை சச்சரவு வரும். அதை போன்ற அமைப்பு உடைய ஜாதகங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். ஆண் பெண் இருபது லக்னத்துக்குரிய கிரகமோ, ஏழாம் இடத்துக்குரிய கிரகமோ, நவாம்சத்துக்கு ஏழாம் அதிபதியோ இவற்றில் பலமுள்ள கிரகம் ஒரு ஜாதகத்தில் 2, 8, 12 இடங்களில் அஸ்தாங்கத்தில் அஸ்தமனத்தில் இருந்தாலோ கிரக யுத்தத்தில் இருந்தாலோ திருமணத்திற்கு பிறகு சண்டை சச்சரவுகள் வரும். மேலும் ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் 7இல் சூரியன் இருக்க சூரியனை பாவ கிரகங்கள் பார்த்தால் அந்த பெண்ணின் மீது கணவர் அன்பு இல்லாதவராய் இருப்பார். இப்படிப்பட்ட ஜாதகங்களை நல்ல ஜோதிடர்களிடம் திருமணத்திற்கு முன்பே காட்டினால் தவிர்த்து விடலாம். இது போன்ற ஜாதகம் அமைய பெற்றவர்கள் திருமணம் செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு இந்த பரிகாரத்தின் வாயிலாக சண்டை சச்சரவு இல்லாத வாழ்வு வாழலாம். முதலாவது பரிகாரம், எம்பெருமான் சிவபெருமானை ருத்ர தாண்டவ மூர்த்தியாகவும் பார்வதி தேவி சக்தியாகவும் அம்பாலாகவும் காளியாகவும் உள்ளார். குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைக்கக்கூடியவர்கள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஆவார். எனவே திருமணத்திற்கு பிறகு ஓயாத சண்டை சச்சரவு உள்ளவர்கள் பெண்கள் தொடர்ச்சியாக 27 வெள்ளிக்கிழமையில் தங்கள் பகுதியில் உள்ள சக்தி, அம்பாள், காளி தேவி ஆலயத்தில் ஏதாவது ஒன்றில் நெய் விளக்கு போட்டு வர சண்டை சச்சரவுகள் குறை. இரண்டாவது பரிகாரம், மனைவியால் அடிக்கடி சண்டை சச்சரவுகளை சந்திக்கும் கணவன்மார்கள் விவாகரத்துக்கு முற்படாமல் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற உத்திர நட்சத்திரத்தில் ஆலயம் சென்று சிவபெருமானை தரிசித்து வர வேண்டும். ஆலயத்தில் காட்டப்படும் தீபாராதனை கண்களை மூடாமல் தரிசிக்க வேண்டும். தொடர்ந்து 27 மாதங்கள் உத்திர நட்சத்திரத்திலே சிவபெருமானை தரிசித்து வர குடும்ப சண்டைகள் சச்சரவுகள் வராது. ஜாதக அமைப்பால் ஏற்பட்ட தோஷமும் விலகும். மூன்றாவது பரிகாரம், ஆலயம் சென்று தரிசிக்க முடியாதவர்கள் ஆண் பெண்கள் இருவரும் தங்கள் வீட்டிலே தொடர்ந்து 27 வெள்ளிக்கிழமைகள் பூஜை அறையில் நாட்டு சர்க்கரையை வைத்து வணங்கி அதனை எறும்பு புற்றில் போட்டு வந்தால் சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கை வாழலாம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிவு யாருக்கு பொருத்தமாய் இருக்கும் என்று நீங்கள் நம்புகின்றீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஏற்கனவே கடந்த பதிவுகளிலே லக்ன பாவத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்தோம். இப்பொழுது இரண்டாவது பாவம் தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படுகின்ற இந்த பாவத்தை நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். இரண்டாம் அதிபர் ஒன்பதிலே இருக்க சகல சௌபாக்கியங்களையும் பெறுவீர். தனக்காக நிறைய பணம் செலவு செய்வீர். ஜாதகர் தகப்பனார் ஏழையாய் இருந்தால் உங்களால் பணக்காரராக மாறிவிடுவார். இரண்டாம் அதிபர் பத்திலே நிற்க தொழில் சிறப்பாக நடக்கும், பணம் கொட்டும், ஏராளமான பணத்தை சம்பாதிப்பீர்கள். இரண்டாம் அதிபர் 11இல் இருக்க லாபம் கொட்டும். உங்களால் மூத்த சகோதரர்கள் வசதியாக இருப்பார்கள். உங்களால் இளைய மனைவிக்கு லாபம். இரண்டாம் அதிபர் 12இல் நிற்க பணம் பல வழிகளில் செலவழிந்துவிடும். உங்களால் உங்களது கையிலே பணம் தங்காது. சுபகிரகம் பார்க்க சுபம் வரும். கல்வி அமைப்பு ஜாதகத்தில் இரண்டாம் வீடும் அதன் அதிபரும் பலமாய் இருக்க இரண்டாம் வீட்டை பாவகிரகங்கள் பார்க்கக்கூடாது. இரண்டாம் அதிபரோடு பாவகிரகமும் சேரக்கூடாது. இந்த அமைப்பு இருந்தால் உங்களுடைய படிப்பை உங்கள் குழந்தைகள் படிப்பார். மேஷ லக்னம். இந்த லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு சுக்கிரன் 1, 4, 5, 9, 10, 11 இருக்க ஆரம்ப கல்வி நன்றாக அமையும். ஆட்சி உச்சம் பெற்றால் விரும்பிய பாடத்தை தேர்ந்தெடுத்து உயர்கல்வி படிப்பீர்கள். ரிஷப லக்னம். புதன் 2, 4, 5, 6, 8, 9, 10 இருக்க சூரியனோடு புதன் கூடி 1, 2, 4, 5, 8, 9, 10, 12 அமைந்தால் ஆரம்ப கல்வி நன்றாக அமையும். mithunam லக்னம். சந்திரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றால் குரு பார்வையும் பெற்றால் ஆரம்ப கல்வி உங்களுக்கு நன்றாக இருக்கும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பிப்ரவரி மாதத்திலே விஷ்ணுவின் அருளாசியை மற்றும் அதன் மூலம் அதிர்ஷ்டத்தை பெறும் 5 ராசிக்காரர்கள் செல்வம், ஆரோக்கியம், வெற்றி பெருகும்.
அந்த 5 ராசிக்காரர்கள் யார்? பிப்ரவரி மாத பலாபலன்களை நாம் பகுதி பகுதியாக பார்த்திருக்கின்றோம். 12 ராசிகளுக்கும் நாம் பார்த்திருக்கின்றோம். இது தினப்பலனிலே வருகின்ற ஒரு சிறிய குறிப்பு தான். பிப்ரவரி மாதத்திலே பல முக்கிய கிரகங்களுடைய சேர்க்கை இடப்பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளன. முக்கிய கிரகங்களின் மாற்றம் நடைபெற உள்ளதால் இந்த மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. விஷ்ணுவின் அருளால் இந்த மாதத்திலே 5 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொட்ட போகின்றன. எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். பிப்ரவரி மாதத்தில் சில முக்கிய ராசிகள் முக்கிய கிரகங்கள் சேர்க்கை மற்றும் இடமாற்றம் நடைபெறுகிறது. இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரர்களுக்கு செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சி, அமைதி போன்றவை கிடைக்கும். ஜாதகத்தில் கிரக தோஷம் உள்ளவர்கள் இந்த மாதத்திலே விஷ்ணுவை வழிபடுவது, மந்திரத்தை உச்சரிப்பது ஏழை எளியவர்களுக்கு உதவுவது அனைத்து பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுபட செய்யும். விஷ்ணுவின் அருளால் 5 ராசிகளுக்கு அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த ராசிகளை குறித்து விரிவாக பார்க்கலாம். முதலிலே mesham. பிப்ரவரி மாதத்திலே மேஷ ராசிக்காரர்களுக்கு முதலீடு சேமிப்புகள் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். வணிகம், வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். பங்கு சந்தை, சொத்திலே முதலீடு செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகளை பெறுவீர்கள். எதிர்காலத்தில் உங்களுடைய நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீர்கள். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிதி சார்ந்த விஷயங்களில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன்களில் இருந்து விடுபடுவீர்கள். புதிய முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலம் நல்ல ஆதாயத்தை பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நோய்களில் இருந்து விடுதலை அடைவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான காலமாய் இருக்கும். வேலை மாற்றம் செய்ய விரும்புபவர்கள் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது simmam. பிப்ரவரி மாதத்திலே விஷ்ணுவின் அருளால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருமானத்துக்குரிய புதிய ஆதாரங்கள் பிறக்கும். முதலீடுகளிலிருந்து நல்ல லாபத்தை பெறுவீர்கள். கடன்களில் இருந்து விடுதலை அடைவீர்கள். பணத்தை சேமிப்பதற்கு உகந்த காலமாய் இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் நல்ல காலமாய் இருக்கும். வியாபாரம், தொழில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய வியாபாரம், தொழில் தொடங்க ஏற்ற காலமாய் இருக்கும். அரசு துறை வேலையாளருக்கு வேலைகளுக்கு இருப்பவர்களுக்கும் இது சிறந்த காலமாய் அமையும். அடுத்தது dhanusu. விஷ்ணுவின் அருளால் உங்களுக்கு நிதி லாபத்திற்கு புதிய வாய்ப்புகள் உண்டாகும். சொத்து தகராறில் இருந்து விடுபட்டு உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைக்கும். ரியல் எஸ்டேட், தங்கத்தில் முதலீடு செய்வதற்கு சிறந்த காலமாய் இருக்கும். புத்துணர்ச்சி, உற்சாகம் அதிகரிக்கும். மிகவும் நேர்மையான உணர்வோடு இருப்பீர்கள். பொது நடவடிக்கையிலே பங்கேற்பதற்கு நேரமாக இருக்கும். வெளிநாட்டு நிறுவனங்களில் இருப்பவர்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள். தொழில் வாழ்க்கையிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது meenam. மீனராசிக்காரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். நிதி சார்ந்த திட்டங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது.
வியாபாரிகள் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதன் மூலம் லாபம் பெறுவீர்கள். கடன் வாங்குவதற்கு உகந்த நேரமாய் இருக்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. வானிலை மாற்றத்தால் கவனமாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி பிப்ரவரி மாத பலாபலன்கள் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் 12 ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. 6 அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே அமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி, கடைசி பகுதி, 6வது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிப்பீர்கள். போராடி வெல்லுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். பழைய கடன்களை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போராடி வெல்லுகின்ற நாள். இறைவனுடைய அருளாசியும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும் நாள். கடினமான வேலைகளை கூட சுலபமாக செய்து முடிப்பீர்கள். வீடு இடம் வாங்கும் முயற்சிகள் கைகூடும். நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரலாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்திலே உதவிகள் கிடைக்கும் நாள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளை கூட சுலபமாய் செய்து முடிப்பீர்கள். வீடு இடம் வாங்கும் முயற்சி கைகூடும்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேற்றைய பிரச்சனை இன்று ஒரு நல்ல முடிவுக்கு வரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொது நல ஈடுபாடு அதிகரிக்கும் நாள். பொல்லாதவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். சந்தித்த நண்பர்கள் சந்தோஷமான செய்தியை தருவார்கள். அரசியல் களத்திலே குதித்து ஆலோசிப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொதுநல ஈடுபாடு அதிகரிக்கும் நாள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொல்லாதவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். சந்தோஷமா சந்தித்த நண்பர்கள் சந்தோஷ செய்தியை தருவார். ஆயிலிய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் களத்திலே குதிக்க ஆலோசிப்பீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதுதல்கள் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளோடு விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தின் மேல் அதிகாரிகள் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப முன்னேற்றம் கூடும் நாள். கொடுக்கல் வாங்கலில் ஒழுங்காகும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி முடிவெடுப்பீர்கள். இடம் பூமி வாங்குவதில் ஆர்வம் கூடும். பகை ஒன்று நட்பாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப முன்னேற்றம் கூடும் நாள். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி முடிவெடுப்பீர்கள். இடம் பூமி வாங்குவதில் ஆர்வம் கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பகை ஒன்று நட்பாகும். யாரெல்லாம் சண்டையோடு சென்றார்களோ அவர்கள் சிரித்து கொண்டு திரும்பி வருகின்ற அந்த காட்சியும் உங்களுக்கு இன்றைய தினத்திலே கிடைக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி வேலைகளை ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். பண விஷயத்தில் கராராய் இருங்கள். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறலாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி வேலைகளை ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். பண விஷயத்தில் கராராய் இருங்கள். வியாபாரத்தில் லாபம் மந்தமாயிருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறலாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்போடும் இருக்க வேண்டும். இன்றைய தினம் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர்நிலை முருகனின் வழிபாடு அவசியம். கந்த சஷ்டி கவசம், வேல் மாறல் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்து சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். யோகமான நாள். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நினைவாக்குவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வீடு கட்ட, வாகனங்கள் வாங்க அலுவலகத்தில் விண்ணப்பித்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யோகமான நாள். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நினைவாக்குவீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வீடு கட்ட, வாகனங்கள் வாங்க சிறப்பான நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே விண்ணப்பித்தவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்தினுடன் இணக்கமாய் செல்லவும். அடுத்தவர்கள் மனசு காயம்படும்படி பேசாதீர்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்தினுடன் இணக்கமாய் செல்லவும். அடுத்த மனசு காயம்படும்படி பேசாது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் சுமாராய் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் சுமாராய் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மாற்று கருத்து உடையவர்கள் மனம் மாறும் நாள். வீட்டு தேவைகளை எளிதில் பூர்த்தியாகும். இளைய சகோதர வழியிலே உதவி கிடைக்கும். அயல் நாட்டில் இருந்து ஆதாயம் தரும் தகவல் வரலாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்று கருத்து உடையவர்கள் மனமாறும் நாள். வீட்டு தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இளைய சகோதர வழியிலே உதவி கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அயல் நாட்டில் இருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வரலாம். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.